ஓகே சார், இப்போ தமிழகத்தில் வந்துட்டு எங்கே பார்த்தாலுமே தமிழர்கள் வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, இப்போ வட மாநிலத்தில் இருக்கவங்க தான் அதிகமாக இங்கே வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்களே வேலை செய்கிறதுனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா ஆல் இந்தியா லெவலில் எல்லா இடத்துலையும் போய் வேலை செய்யலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் படிப்பு முக்கியமாக இருக்குது. படிப்போட முக்கியங்கள் இருக்க சொல்ல எல்லா பசங்களும் நல்லா டெவலப் ஆகிறப்போ இவங்க இன்னும் அதிகமான சேலரி, அதிகமான வட மாநிலங்கள் நம்ம தேடி போகிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெங்களூரில் நிறைய ஒர்க் பண்ணுறோம், இதில் பாம்பேயில் ஒர்க் பண்ணுறோம், கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்கோம். அது இல்லாமல் ஆல் இந்தியா லெவலில் டெல்லி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அதர் கண்ட்ரீஸில் போயிடும். இந்த பசங்க சில ஹரியானா, அப்புறமா இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்ல பீகார், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நடுத்தரமாக அவங்களால படிப்பு கொஞ்சம் வேகம்னால அந்த நடுத்தர வர்க்கத்தில் வேலை செய்ய நிறைய பேர் வந்திருக்காங்க, புரியுதா? ஸோ அந்த மிடிலாக இருக்கக்கூடியவங்களுக்கு காம்படிஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வேலைகள் சின்ன சின்னதாக குறையும். இதில் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ண சொல்ல நமக்கு அது தேவைப்படாது. அதனால் ஆல் இந்தியா ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்கும், யாரும் அதை மாற்ற முடியாது. இது இன்னும் அதிகமாகிடும். இன்னும் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அதிகமான நிலையில இருக்கிற நிலைமை வந்துடும் அப்படின்றத சொல்கிறாங்க.